இதற்கு முதல் காணொலியில் இலங்கையில் அகஸ்தியர் வாழ்ந்ததாக கருதப்பட்டு நம்பப்படுற இலங்கையில் திருகோணமலையில் இருக்கிற கங்குவெளி என்று சொல்லி பிரதேசத்தில் மகாவலி கங்கை கரையில் இருக்கிற புனிதமான ஆதிசிவன் ஆலயத்தில் நாங்கள் பார்த்தோம். அந்த ஆலயத்திற்கு திருகோணமலையிலிருந்து எப்படி வருகை தாருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவும் தெளிவாக வந்து போட்டிருப்போம். மக்களோடு மக்களாக கிராமத்து முறைப்படி உழவு இயந்திரங்களையும் பல்வேறுபட்ட வாகனங்களையும் வந்திருந்து இந்த அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே மக்கள் ஒரு நாள் பொழுது முழுவதும் இந்த ஆதிசிவன் ஆலயத்தில் பக்தி பரவசமாக இறைவனை வழிபடுறது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை விரதத்தை வந்து தங்களுடைய தந்தைக்கு வந்து இறுதிக்கிரிகைகளை மேற்கொள்கிறதுக்காகவும் பலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதிக்கு வருகை தாராங்க. அத்தகைய சிறப்புடைய இந்த கங்கை கரையில் இருக்கிற ஆலயத்தில் மக்கள் என்ன வகையில் தங்கி நிற்கிறாங்க, தங்களுடைய உணவு தேவைகளை எவ்வாறு பூர்த்தி செய்கிறாங்க என்றதை பற்றி முழுமையான காணொலியாக இந்த காணொலி இருக்க போது. அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலுக்கு தான் நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 7:25. ஸோ 7:30. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுவாமி அதே மாதிரி காவடிகள் எடுத்து வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதிக்கு வருகை தந்துட்டாங்க. இங்கே காவடி ஆட போகிறாங்களா? சரி, நாங்கள் பார்ப்போம் இந்த பகுதியில் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் வந்து இந்த பகுதியில், அதாவது வெளிச்சங்கள் வந்து ரொம்பவும் குறைவாக இருக்குது. அதனால நாங்கள் பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தெளிவாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் பதிவேற்றுறேன்.
தற்போது சுவாமி தங்கத்திரையிலே அழகாக அமைக்கப்பட்டிருக்கின்ற தனது இருப்பிடத்திற்கு வருகை தந்து அந்த இருப்பிடத்தை சுற்றுகின்ற புனிதமான நிகழ்வு இடம்பெறுகிறது. ஆதிசிவன் வீற்றிருக்கின்ற பீடம் சுற்றப்பட்டதும் ஆதிசிவன் அந்த இருப்பிடத்திற்கு செல்வதற்கு முன்பாக சிறப்பாக நிறைவுற்று வர ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
பெரிய மலை ஆயிட்டுண்ணே காய்ஸ், சரியா வெளியே மழை, மழைன்னு சொன்னால் பெருமழை ஆயிட்டு. இங்கால மின்னல். ஐயோ,
இந்த ஆதிசிவனின் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம் அமாவாசை நாளிலே நடைபெறுவதனால், அந்த அமாவாசை என்பது ஒரு கனத்த நாள், வழமையாக மழை பெய்கின்ற ஒரு நாள். மிக நீண்ட நாட்களாக வெயிலிலே வாடி வதங்கிய நாம் இன்றைய நாள் அந்த குளிரும் மழையிலே நாங்கள் நனைந்த வண்ணம் இருக்கின்றோம். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. அது ஆதிசிவனின் அருளினால் நடைபெறுகின்ற ஒரு மழையாக இருக்கலாம். இந்த சற்று நேரத்திலே இந்த மழை ஓய்ந்து நீங்கள் எல்லோரும் உங்களது விடுதிகளிலே
வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைன்னு சொன்னால் பெரிய அடமழை. இங்கே பாருங்கள் தண்ணியை, இந்த மண் பூமியிலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி வடிஞ்சு விடலை, அந்தளவுக்கு மழை. இதில் ஆக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ட்டு அவங்கவுங்க இடத்த பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. காய்ஸ், மழையெல்லாம் விட்டுட்டு இப்போ நாங்கள் வெளியால் போய் மக்களை பார்க்க போகிறோம். மழையில் நனைந்த மக்கள், மழையில் திண்டாடின மக்கள்னு நிறைய பேர் இந்த பகுதியில் பிரிக்கலாம். என்ன காரணம்னா நான் ஆரம்பத்தில் காட்டியிருப்பேன், நீங்கள் வந்து கொட்டில்கள் போட்டு தான் இருந்தவங்க, டென்ட் போட்டு. ஸோ அந்த டென்ட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியால் மண், அதாவது நிலத்துக்கு கீழே நீர் வந்து ஊற்று வந்துட்டு, அதே மாதிரி நிறைய பேர் டென்ட்டெல்லாம் போட இல்லை, மேலே கூரை மாதிரி அமைப்பெல்லாம் நிறைய பேர் போட இல்லை. ஸோ அதனால் இந்த குடும்பமாக வந்தாங்களாம் அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிரமப்பட்டிருக்காங்க நிறைய பேர். அதனால் இந்த பகுதியில் இப்போ மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் நிறைய பேர் டென்ட்டு போட்டிருக்காங்களே, அப்புறம் அதுக்குள்ளே வீடு மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க காய்ஸ். இங்கேருந்து முன்னுக்கு பார்த்தீங்களா அந்த லைட்டும் பத்துது. இங்கே ஃபுல்லாக டென்ட்டு தான். இதான தகர குட்டில் விருந்தினர் விடுதி. இரவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கு காவடி வந்திருக்கு, பறவை காவடின்னு சொல்லுவாங்க.
அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த காவடி நேர்கடனை எடுத்தார்களோ அந்த நோக்கமெல்லாம் முழுமையாக நிறைவேற எல்லாம் வல்ல ஆதிசிவனை நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.
ஸோ அங்கே இருக்கிற விக்கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் இருக்கிற இந்த கலச நீர்களை எடுத்து அபிஷேகம் நடக்க போகுது. ஸோ அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு அது பிறகு இந்த ஆலயத்தில் இரவுகளில் என்னென்ன விசேட நிகழ்வுகள்லாம் இடம்பெற போகுதுன்னு சொல்லி நாங்கள் வந்து பார்த்துக்கொள்வோம். ஆனால் இந்த விக்கிரகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இரவில் இந்த ஒரு சில விளக்குகள் பார்க்கும்போது வெளிச்சங்கள் படும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:30. 8:30க்கு இந்த பகுதி மழை பெய்து ஓய்ந்த பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதோட இங்கே பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மின் விளக்குகள்லாம் போட்டு வந்து சும்மா அப்படி ஒரு அலங்காரம் செய்து அலங்கரித்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பகுதிகளால் தான் வந்து சுவாமியும் வருகை தந்தது. அதற்கு அடுத்ததாக இந்த பகுதியில் வந்து இப்போ நிறைய மக்களை பார்க்கலாம். எங்கன்னு சொன்னால் கடை தொகுதிகள் பக்கம். இந்த காடு என்றபடியாக போதிய அளவில் வந்து மின்சார விளக்குகள், மின்சார வெளிச்சம் அப்படிங்கிறது வந்து குறைவாக தான் இருக்கும். அதனால் என்ன இருக்கிற வெளிச்சத்தை வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே அங்கே வரைக்கும் போகலாம் காய்ஸ். ஸோ நான் அதில் பகலில் உங்களுக்கு கடை தொகுதியை காட்டியிருப்பேன். மழைக்கு பின்னரான கடை தொகுதிகள், கடை அமைப்புகள் எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். இனிமேல் நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம். எங்கே வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வாழத்தடி சேனையிலிருந்து வந்திருக்கோம்.
பாலத்தடி சென்னையில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்திருக்கோம் ஒரு 15 பேர் வந்திருக்கோம்.
15 பேர். எப்போ வந்தீங்க?
வந்து நாங்கள் 3 மணி டைமுக்கு இன்றைக்கு.
3 மணி வந்த டைமுக்கு. இனி எப்போ இதெல்லாம் முடியதான்?
இனி தீர்த்தமெல்லாம் முடிய காலையில் 10 11 மணியாக போகும்.
11 மணி ஆகும். இப்போ இந்த வருஷம் மழையெல்லாம் பெஞ்சிருக்காமன்றாங்க.
இந்த பாருங்களேன், அது நல்லதுக்கு தான் பிறகு மழையெல்லாம் பெஞ்சு.
நல்லது தானே எல்லாரும்.
நல்லது தான்.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? உங்களை சாப்பாடெல்லாம் என்ன மாதிரி
ஆனால் என்ன சாப்பாடெல்லாம் சமைச்சது இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
சமைச்சு சாப்பிட்டுட்டீங்களா?
திருப்பி சாப்பிட்டு இப்போ திருப்பி இந்த நெருப்பு மூடி கொண்டிருக்கோம். திருப்பி அடுத்த சமையலுக்கு, அடுத்த சமையலுக்கு.
அடுத்த சமையலுக்கு. இந்தா பாருங்க மக்களே, மழை முடிஞ்சோடனே குளிர் காயறதுக்கு நெருப்பு மூட்டுற மாதிரி
சரி, அப்படியே இல்லை தூரத்தில் அடுத்த சமையலுக்கு, சமையல்.
அடுத்த சமையலுக்கு.
சமையல்.
சரி,
இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, நாம மட்டும்தானே சாப்பாடு செஞ்சா.
அது சரி.
எப்படி இருக்கு எல்லாம்.
சரி சரி, பாப்போம்மா, அங்கால பக்கம் சந்திப்போம்.
பாய் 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 பாய்.
நன்றி. ஆமாம் சரி, இனிமேல் அப்படியே அங்கால பக்கம் பார்த்துட்டு போவோம். மழை பெஞ்சதால எல்லாருமே வந்து கொஞ்சம் கிளம்பிட்டாங்க. ஹாய் பாய். என்ன இந்த ரோட்டால் மறுபடியும் வர மாதிரி எல்லாம் கீழே விரிச்சு தண்டை தூக்கி மேலே போட்டுட்டாங்க. அங்கே அபிஷேகம் தொடங்கிட்டு மக்களே, அதுதான் அந்த இது சொல்கிறாங்க. அபிஷேகம் தொடங்கிட்டு பரவாயில்லை. நம்ம என்ன செய்யணும், இங்கே பக்கங்களில் ஒரு சில மக்களை பார்த்துட்டு நாங்கள் வந்து நேரடியாக கோயிலுக்கு போயிடுவோம். அபிஷேகத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ நீங்களும் பார்க்கத்தானே வேணும் இரவு நேரங்கள் என்ன மாதிரி மக்கள் மழைக்கு பின்னராக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
महागणपतये नमः। मनसापद्यं समर्पजं भावयेत्। अनेककोटि नमस्कारभ्यो सर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः अघोराय विवादम् अभिमन्त्रिय। उत्तरे भोजनं वामदेवाय नमो ज्येष्ठाय नमो श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमो बलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रकरणाय नमः सर्वभूतमनोन्मनाय नमः। ओं गिं वामदेवाय भवे भवे नासर्वदे भवोद्भवान् भवोद्भवाय नमः।
கோயிலை சுற்றி வந்து இந்த கும்பத்தில் இருக்க நீரை வந்து அபிஷேகத்துக்கு ஊற்ற போகிறாங்க சுவாமி சிலைக்கு.
கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மணல் பகுதி, அதாவது இந்த கங்கை ஆற்று மணல் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இரவு சரியாக 10:12 இந்த நேரத்தில் எவ்வளோ மக்கள் வந்து உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். கேமராக்கு எந்த அளவும் தெரியல. ஸோ அந்த பகுதி முழுக்க வந்து மக்கள் தான்.
மலை மனிதை விரியாத வாமத்தாமத்தே அல்லோடு பொருத கண்டத்தாளுடைய எங்கள் பிரான் அருளினாலே.
இரவிரவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பஜனைகள் வந்து பாடிக்கொண்டிருப்பாங்க. இதில் வந்து ஒரு சில பக்தர்கள் வந்து அதை கேட்டுக்கொண்டு இந்த பகுதியில் இருப்பாங்க.
விட்ட கல்லோடும் கரதேர்ந்த திருநாவும் கருதபிரான் கடலே போற்றி. கல்லோடு பொருத முலை மலைவனிதை விரியாத வாமத்தாமத்தே.
இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 12:47, 12:45க்கு இந்த பகுதியில் பாருங்கள். அதாவது ஆற்றுப்படுகை மக்களில் இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 5:16 காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் தீ மிதிப்பு இடம்பெறுமாம். அந்த தீ மிதிப்புக்காக வந்து நெருப்பு தணலை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரவிரவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த பஜனை பாடிக்கொண்டே இருக்கிறாங்க.
இந்த இடத்தை பொறுத்தவரை அகத்திய மாமுனிவர் தீர்த்தமாடிய ஒரு புனிதமான தலம் என்று சொல்லப்படுது.
சமையல் நடந்து கொண்டிருக்கு இந்த பகுதியில். காலமை சாப்பாடா மதிய சாப்பாடா? இப்படி கிராமத்துவமாக இருக்குது தானே, இதனால என்ன அந்த இந்த உறவுகளுக்குள்ள வந்து என்ன ஒரு ஒற்றுமை?
நாங்கள் இதில் வந்து கழிக்கிறதுக்காண்டி தான் அவங்களுக்கு ஒரு மோட்சம் கிடைக்கணும்னு சொல்லி.